இந்தியாவுக்கு 50% வரி விதிப்பின் எதிரொலி. ஜவுளி, நகை, உதிரி பாகங்கள் செய்யும் தொழிலாளர்கள் கவலை. அதிகப்படியான வரி விதிப்பினால் தமிழகம் திண்டாட்டம். பின்னணி என்ன?
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
உலகெங்கிலும் உள்ள கிங் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உலக அளவுல ரெண்டு போரை பத்தி தான் மக்கள் ரொம்ப பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க. அதுல ஒண்ணு ரஷ்யா உக்ரைன் போர், இன்னொன்னு அமெரிக்கா விதிச்ச அந்த வரி போர் தாங்க. ஆமாங்க, அமெரிக்கா பல நாடுகளுக்கு அதிகப்படியான வரியை விதிச்சிருக்காங்க. முக்கியமா இந்தியா, பிரேசில், சீனா போன்ற பல நாடுகளுக்கு வந்து வரி விதிப்புன்ற ஒரு முறையில வந்து மறைமுகமா ஒரு போரை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, எதுக்காக இந்த போர் ஆரம்பிச்சிருக்காங்க கேட்டீங்கன்னா நமக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். அதாவது ரஷ்யாவும் உக்ரைனை வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அந்த சண்டையை நிறுத்தணும் என்ற ஒரு காரணத்துக்காக நாங்க போய் பேசணும். ஆனா என்ன பண்றது, அமெரிக்கா சொல்ல ரஷ்யா கேட்கல. சரி, உக்ரைன்கிட்ட போய் சொல்லுப்பா அப்படின்னு கேட்டா உக்ரைனுக்கு நாங்க எப்படி சொல்ல முடியும்? உக்ரைன் எங்க சப்போர்ட் நாடாச்சே. அதனால ரஷ்யாட்ட சொன்னோம், ரஷ்யாவும் கேட்க மாட்டாங்க. சரி, அப்ப எப்ப இந்த போரை நிறுத்துறான்னு பார்த்தா ரஷ்யாவுக்கு அதிகப்படியான ஃபண்ட் எதுல இருந்து வருதுன்னு பார்த்தா இந்த கச்சா எண்ணெய் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து ஏற்றுமதி செய்யல தான் அதிகமாக உங்களுக்கு ஃபண்டே வருது. சரி, அப்போ ஃபண்டு லெவல்ல ரஷ்யாவை தாக்குனா ஆட்டோமேட்டிக்கா வந்து போரை நிறுத்துவாங்கன்னு சொல்லி அமெரிக்கா என்ன பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஓகே இதுக்கப்புறம் ரஷ்யா கிட்ட யாரெல்லாம் வந்து வணிகம் செய்றீங்களோ அவங்களாம் உடனே ஸ்டாப் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா எந்தெந்த நாடுலாம் ரஷ்யா கிட்ட வந்து வணிகம் செய்கிறாங்களோ அந்த நாட்டின் மேல அதிகப்படியான வரியை விதிப்போம்னு சொல்லி வரியை விதிச்சாங்க. இதுக்கு வந்து பல நாடுகள் வந்து பயந்துக்கிட்டு, ஐயோ என்னப்பா அமெரிக்கா இப்படிலாம் வரி விதிக்கிறாங்க, இதில் நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லி ரஷ்யா கிட்ட பண்ணிந்த ட்ரேடை ஸ்டாப் பண்ணாங்க. ஆனால் இதில் இந்தியா, சீனா, பிரேசில் இந்த மூணு நாடுமே வந்து அமெரிக்கா சொல்லியும் ரஷ்யா கிட்ட இப்போ வரைக்கும் ட்ரேட் பண்ணிட்டு தான் இருக்காங்களே. இல்லை இந்தியா ஒரு படி மேலேயே போய் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இங்க பாருங்க அமெரிக்கா சொல்லுது, நேட்டோ அமைப்பு சொல்லலாம் சொல்லி எங்கிட்ட சொல்லாதீங்க, நாங்கள் வந்து எங்கள் மக்கள் நலன் தான் முக்கியம், அதனால நாங்கள் ரஷ்யா கிட்ட வணிக வச்சுட்டு தான் இருப்போம்னு சொல்லி இப்போ வரைக்கும் வணிகம் வச்சுட்டு இருக்காங்க. ஒன்னே அமெரிக்கா வந்து பஸ்ட் ஆயிட்டாங்க. என்னன்னு பார்த்தா, நான் சொல்லி நீ கேட்கலையா, இந்தியா வந்து நாங்கள் சொல்லியும் கேட்கல, அதனால அவங்க மேலே 50% வரியை விதிப்போம்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை கொடுத்தாங்க. ஆனால் அந்த எச்சரிக்கை ஜுஜுபின்னு சொல்லி அப்படி தூக்கி போட்டு இப்போ வரைக்கும் நம்ம ட்ரேடு பண்ணிட்டு தான் இருக்கோம் ரஷ்யா கிட்ட. உடனே அமெரிக்கா வந்து இந்தியா கிட்ட இருந்து வர எல்லா பொருள் மேலேயும் 50% வரி விதிப்போம்னு சொல்லி ஒரு ஆர்டர் போட்டாங்க. இதனால இந்தியா பயந்துகிட்டு வந்து ரஷ்யா கிட்ட இருந்து வணிக செய்த நிறுத்துவோம் பார்த்தா, ஆனா அப்போ இந்தியா சொல்லிட்டாங்க, நாங்க வந்து நீங்க என்னத்தான் சொன்னாலும் சரி ரஷ்யா கிட்ட இருந்து நாங்க ட்ரேடு பண்ண நிறுத்த மாட்டோம். ஏன் எதனால பார்த்தா ரஷ்யா வந்து நட்பு நாடு, அதையும் தாண்டி அங்கேருந்து வர கச்சா எண்ணெய் வந்து எங்கள் மக்களுக்கு தேவைப்படுது. இப்போ நாங்கள் அதை ஸ்டாப் பண்ணோம்னா இந்திய மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அதனால நாங்கள் ட்ரேடு பண்ணுறோம். அதுக்கு அதே மாதிரி இந்தியா ஒரு கேள்வியும் கேட்டிருக்கு, இப்போ நீங்கள் எதுக்கு சொல்றீங்க ரஷ்யா கிட்ட வந்து வணிகம் செய்யக்கூடாதுன்னு? ஏன்னா அங்கே ரஷ்யா வந்து உக்ரைன் மேலே வந்து போர் தொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் வணிகம் செய்யறதுனால ஃபண்டு அதிகமாக ரஷ்யாவுக்கு போகுது, போர் வந்து இன்னும் ஸ்டாப் பண்ணாமல் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு. ஆனால் அமெரிக்காவும் ரஷ்யா கிட்ட இருந்து பொருளை வாங்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் உக்ரைனுக்கு வந்து ஆயுதம் சப்ளை பண்ணுறது அமெரிக்கா தான். அப்போ இவங்க மட்டும் உக்ரைனுக்கு வந்து பக்க பலமாக இருந்து அந்த போரை நடக்கிறதுக்கு வந்து எல்லாமே செய்வாங்களாம். ஆனால் ரஷ்யா கிட்ட மட்டும் நாங்கள் பொருள் வாங்கக்கூடாது, ஏன்னா நாங்கள் பொருள் வாங்குறதுனால தான் அங்கே வந்து போரே நடக்குதுன்னு சொல்லி நீங்கள் இப்படி பண்ணுறீங்களே, அப்போ நீங்கள் ரஷ்யா கிட்ட வந்து ட்ரேடு பண்ணுறீங்களே அதை நிறுத்துங்க, நாங்கள் நிறுத்துறோம் அப்படின்னு இந்தியா வந்து மறைமுகமாக சொல்லியிருக்காங்க. ஆனால் அமெரிக்கா என்ன பண்ணியிருக்காங்க, நாங்கள் விதித்த வரி வரி தான், நாங்கள் அதில் மாற்றம் செய்ய மாட்டோம். அமெரிக்காவும் நீ என்ன வேணா போடு, நாங்கள் வந்து எதுக்கும் சலிச்சதில்லைன்னு சொல்லி இந்தியா வந்து வணிக பரி செஞ்சுட்டு இருக்காங்க ரஷ்யா கிட்ட. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்போ அமெரிக்கா விதிச்ச வரியால இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இங்க வந்து நிதி வல்லுநர்கள் என்ன சொல்றாங்கன்னா இந்தியாவுக்கு அதிகப்படியாக பாதிப்பு இருக்கு. ஏன்னா 2024 2025 இந்த நிதியாண்டு அறிக்கையின்படி இந்தியாவில வந்து 37 லட்சம் கோடி ஏற்றுமதியும் 60 லட்சம் கோடி இறக்குமதியும் நாங்க பண்றோம். அதாவது அந்த லெவல்ல பொருள் வந்து ஏற்றுமதி இறக்குமதியும் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு அந்த அறிக்கையில சொல்றாங்க. இதுல அதிகமா அமெரிக்காவுக்கு தான் 7 லட்சம் கோடி மதிப்புள்ள பொருட்களை வந்து நம்ம ஏற்றுமதி பண்றோம் அப்படின்னு அதுல வந்து சொல்றாங்க. அப்போ இந்த வரி விதிப்பால இந்தியாவுக்கு வந்து அதிகமான பாதிப்பு இருக்குன்னு இதுல இருந்து உறுதியாகுது. சரி, இந்தியாவையும் தாண்டி தமிழ்நாட்டுக்கு தான் அதிகமான பாதிப்பே இருக்கு. ஏன்னா இப்போ ஒரு சென்சஸ் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில எந்த ஸ்டேட்டை அதிகப்படியான ஏற்றுமதி செய்யுதுன்னு பார்த்தா அதுல குஜராத், மகாராஷ்டிராக்கு அடுத்து மூணாவது இடம் தமிழ்நாட்டுக்கு தான். ஏன்னா தமிழ்நாட்டுல அதிகப்படியான பொருட்கள் வந்து உற்பத்தியும் செய்யப்படுது, ஏற்றுமதியும் செய்யப்படுது. அப்ப இதால வந்து தமிழ்நாட்டுக்கு 1.25 லட்சம் கோடி வந்து நஷ்டம் அப்படின்னு அந்த சென்செக்ஸ்ல சொல்றாங்க. முக்கியமா தொழில்துறையில எந்தெந்த துறை வந்து அதிகப்படியாக நஷ்டம் அடையுதுன்னு பார்த்தா இந்த ஜவுளித்துறை, அப்புறம் வந்து இந்த நகைகள் செய்வாங்க பார்த்தீங்களா அந்த தொழில் சார்ந்தவங்க, மோட்டார் வாகன உற்பத்தி தொழில், இது மாதிரி பல தொழில்கள் வந்து இதால பாதிக்கப்படுது அப்படின்னு ஒரு ஆய்வறிக்கை சொல்றாங்க. ஓகே, இது இப்படி இருக்க கோவையில இருக்க தங்க நகைகள் செய்யும் வியாபார சங்கம் என்ன சொல்றாங்கன்னா, அந்த சங்கத்தோட தலைவர் சபரீசன், இந்தியாவிலேயே அதிகப்படியாக தங்க நகையை வந்து உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்கின்ற ஒரு மாவட்டம்னு பார்த்தா அது கோயம்புத்தூர் தான். 11% வந்து ஏற்றுமதி செய்யப்படுது தங்க நகைகள். கிட்டத்தட்ட 2 லட்சம் தொழிலாளர்கள் இந்த வியாபாரத்தை நம்பியே இருக்காங்க. இப்ப அதிகப்படியான வரி விதிச்சதுனால, இப்ப இதுக்கு முன்னாடி வந்து வரி எவ்வளோன்னு பார்த்தா இந்த நகைகளுக்கு வந்து 1.2%. இப்போ 50% வரி விதிச்சதுனால 51% வரி நாங்கள் கட்ட வேண்டியதா இருக்கு. இதனால தங்க நகைகளை வந்து அமெரிக்கால வாங்க மாட்டுறாங்க. ஏன்னா நாங்கள் அதிகமாக அமெரிக்காவுக்கு தான் வந்து ஏற்றுமதி செய்கிறோம். அப்ப இதனால 2 லட்சம் தொழிலாளர்கள் வேலை இல்லாம நடுரோட்டில் நிப்பாங்க அப்படின்னு அந்த சங்க தலைவர் சொல்லியிருக்காரு. சரி, இது மட்டுமான்னு கேட்டா கிடையாது. இப்ப திருப்பூர் அப்படின்னு சொன்னாலும் நம்மளுக்கு எல்லாம் ஞாபகம் வருதுன்னா ஆயத்த ஆடை, அதாவது பனியன்ஸ். ஏன்னா நீங்க எங்க போனாலும் சரி இந்த திருப்பூர் பனியனுக்குன்னு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. இப்ப திருப்பூர் பனியன் சங்கம் என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, நாங்க ஒரு வருஷத்துக்கே 40,000 கோடிக்கு வந்து நாங்க விற்பனை செய்யறோம் ஏற்றுமதி. அதுலயும் அமெரிக்காவுக்கு 12,000 கோடி பனியன்ஸை வந்து நாங்க ஏற்றுமதி பண்றோம். கிட்டத்தட்ட 12,000 கோடி வந்து லாபம் வரும் அதுல இருந்தே. ஆனா 50% வரி விதிப்புனால இந்த திருப்பூர் மக்களுக்கு அதிகப்படியான பாதிப்புகள் இருக்கு. இப்போ இதனால வந்து பல பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு கூட போகும். அப்போ திருப்பூர் மாவட்டம் அதிகப்படியான பாதிப்பு இருக்கும் அப்படின்னு அந்த மாவட்டத்தை சார்ந்த சங்க தலைவர்கள் சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம நான் முன்னாடி சொன்னேன் பாத்தீங்களா, மோட்டார் உதிரி பாகங்கள் செய்கின்ற தொழில் வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு உலக அளவுல வந்து 5,000 கோடிக்கு வந்து நாங்க வந்து பொருளை வந்து விற்பனை செய்வோம் இந்த மோட்டார் உதிரி பாகங்கள். இதுல அமெரிக்காவுக்கு மட்டுமே 50ல இருந்து 100 கோடி வரைக்கும் நாங்க வந்து பொருளை வந்து விற்பனை செய்வோம். இந்த வரி விதிப்புனால அமெரிக்கால இருக்க வியாபாரிகள் சரி, வியாபாரிகள் வந்து இங்க பொருளை வாங்க மாட்டுறாங்க, இதெல்லாம் அதிகமான தேக்கம் ஏற்படுது அப்படின்னு அந்த சங்கத்தை சார்ந்தவங்களும் சொல்றாங்க. இப்படி பல தொழில்கள் இந்த வரி விதிப்புனால பாதிக்கப்படுது அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்க ஒவ்வொரு வியாபாரியும் சொல்லிட்டு தான் இருக்காங்களே. ஓகே, இதுக்கு இந்த என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்க எந்த அளவுக்கு வரி விதிக்கிறீங்களோ அது அமெரிக்காவுக்கு தான் பாதிப்பு ஏற்படுத்தும். ஏன்னா ஃபர்ஸ்டே சொன்னபடி தான் அமெரிக்கா வந்து அவங்க நாட்டிலேருந்து ஏற்றுமதி செய்வதை விட பல நாடுகள்லேருந்து இறக்குமதி செய்கிறாங்க. இப்போ இந்தியாவுக்கு வரி விதிச்சிருக்காங்க, பிரேசிலுக்கு வரி விதிச்சிருக்காங்க. இப்போ எல்லா நாடும் ஒன்னா சேர்ந்து ஓகேங்க நாங்க வந்து அமெரிக்காவுக்கு எந்த பொருளும் தர தயாராக இல்லைன்னு சொன்னா அவங்க நிலைமை யோசிச்சு பாருங்க, ஒரு பொருளும் கிடைக்காது. இப்போ நாமக்கல் முட்டைலாம் வந்து அமெரிக்கால வந்து ரொம்ப ஃபேமஸ், கிடைக்காது. தங்க நகைகள் கிடைக்காது, பனியன்ஸ் எல்லாமே சரி, அவங்களாம் அதிகப்படியான பாதிப்பு ஏற்படுமே. ஆனா இதுக்கு அமெரிக்கா என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, ஒரே விஷயம்தான், ரஷ்யா கிட்ட இருந்து பொருளை வாங்குறது நிறுத்துங்க, நாங்க வந்து வரி விதிப்பை எடுத்துடுறோம் அப்படின்னு. ஆனா இந்தியா சொல்லிட்டாங்க, நீங்க என்னதான் போட்டாலும் நாங்க எங்களோட முடிவுல உறுதியா இருக்கோம் அப்படின்னு. இப்ப இன்னொரு சில தகவல்லாம் வருது. என்னன்னு பார்த்தா, ரஷ்யாவின் அதிபர் புட்டின் இந்தியாவுக்கு வரப்போறாரு, நம்ம நாட்டோட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சீனாக்கு போக போறாரு. ஏன்னா அமெரிக்காவை எதிர்க்க சீனா, ரஷ்யா, இந்தியா ஒண்ணு சேர போறாங்க அப்படின்னு தகவல் வந்துட்டு இருக்கு. ஆனால் அது இன்னும் உறுதி ஆகலை. இதுக்கப்புறம் வர தகவலை வச்சு தான் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, இந்தியாவோட மூவ் என்ன அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் பொறுத்திருந்து பார்ப்போம். இது கிங் டிவி, நான் உங்கள் டேவிட் சுரேஷ்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.